அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இன்னமல் கபுரு ரௌதத்தும் மின் ரியாலில் ஜன்னார் ஒன்று கபருடைய குழி என்பது சொர்க்க பூஞ்சோலைகளில் பூஞ்சோலை ஒரு பூஞ்சோலையாக இருக்கலாம் அல்லது நரகத்துடைய படுகொழிகளில் ஒரு படுகொழியாக இருக்கலாம் யாருக்கு எது என்பதை அவர்களுடைய அமல்கள்தான் தீர்மானிக்கும் எது தீர்மானிக்கும் பெயர் தீர்மானிக்காது ஆட்சி அதிகாரங்கள் தீர்மானிக்காது அழகு தீர்மானிக்காது செல்வம் தீர்மானிக்காது யாருக்கு சொர்க்கத்துடைய பூஞ்சோலை யாருக்கு நரகத்துடைய படுகொழி என்பதை அவர்களுடைய நல்லறங்கள் தீர்மானிக்கும் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லாஹு அலகி வசல்லம் அவர்கள் அறி அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஹதீசை براء بن عازب رضي الله عنه كرام خرجنا مع النبي صلى الله عليه وسلم في جنازة رجل من أنصار فانتهينا إلى القبر ولما يلحد فجلس رسول الله صلى الله عليه وسلم وجلسنا حوله وكأن على رؤوسنا الطير وفي يده عود ينكت في الأرض அடக்கம் செய்து விட்டு சஹாபாக்கள் ஒரு ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் தலையிலே பறவைகள் உட்கார்ந்திருப்பதை போன்று சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள் அந்த சபையிலே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சல்லல்லாஹ் வலைவசல்லம் தங்களிடத்திலே இருந்த ஒரு குச்சியை எடுத்து பூமியை அப்படியே சிந்தித்தவாறு நோண்டி கொண்டிருக்கிறார்கள் பூமியை ஒரு கோடு போட்டு கொண்டே இருக்கிறார்கள் ஜெயித்து கொண்டே இருக்கிறார்கள் திடீரென தங்களுடைய தலையை உயர்த்திச் சொன்னார்கள் ஃபகால இஸ் ரூபில்லா இமினா அஜாமில் கபூர் சுஹா அல்லாஹ் சோஹா உங்களுடைய கபூருடைய வாழ்க்கைக்காக நீங்கள் பாவ மன்னிப்பை நீங்கள் பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்கள் ஸ்தரிதும் பில்லாஹ் அல்லாஹ் விடத்திலே அதனுடைய பாதுகாப்பை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூருல்லாஹ் சொல்லல்லாஹ் வலைவசல்லம் கூறிவிட்டு மரண நேரத்திலே ஒரு மனிதன் அனுபவிக்க கூடிய காட்சிகளை கூறிவிட்டு அந்த உயிர் மறுபடியும் கபூருக்கு கொண்டு வரப்படும் பொழுது சொன்னார்கள் உஹஹூஃபி சஜதி இரண்டு மலக்குகள் வருவார்கள் அவனை எழுந்து உட்கார வைப்பார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நான் சொல்லும் பொழுது யாரையோ இவர்கள் செய்வார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள் இது எனக்கும் உங்களுக்கும் நடக்கப் போகிற ஒரு செய்தி என்னுடைய நிலைமையும் உங்களுடைய நிலைமையும் இதில் ஏதாவது ஒரு நிலைமையாகத்தான் இருக்கும் அல்லாஹ் பாதுகாப்பானாக அல்லாஹ் நல்ல மக்களோடு நம்மை கொண்டு போய் சேர்ப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரகுல்லால் அல்லாஹ்வுடைய தூதர் முகம்மது ரசூல் உல்லாஹ் சொல்லல்லாஹ் வலைவசல்லன் சொல்லுகின்ற இந்த அலயீதை நமக்கு பொருத்தி பாருங்கள் யாருக்கோ சொல்லுவதை போன்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள் ஃபயிது நிஷா அவரை எழுந்து உட்கார வைப்பார்கள் ஃபயகுல் ஃபயகுலா அ நிலஹு மர்ரபுக் மண் அந்த இரண்டு பேரும் அவரிடத்திலே வினவுவார்கள் அடக்கம் செய்யப்பட்டு அந்த காரடி சப்சங்களை கேட்டு அந்த உயிரை விட்டு அந்த மக்கள் பிரிந்து செல்லும் பொழுது இப்படிப்பட்ட நிலைமை எல்லாம் ரபுலால வைத்திருக்கிறான் பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லாஹையம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் மூன்று உறவுகள் இந்த உறவுகளில் எது சிறந்த உறவு என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் முதல் உறவு நீங்கள் மரணமான உடனேயே உங்களை விட்டு பிரிந்துவிடும் இரண்டாவது உறவு கபுரு வரை உங்களை சந்திக்க வரும் மூன்றாவது உறவு கபுருக்குள்ளும் உங்களை சந்தித்து பாதுகாக்க வரும் முதல் உறவு எது மரணமான உடனேயே பிரிந்து செல்வது எது எதற்காக இந்த உலக வாழ்க்கையை கழித்தோமோ எதற்கு இரவெல்லாம் பகலானதோ பகலெல்லாம் இரவானதோ எதற்கு காலை முதல் மாலை வரை உழைத்தோமோ எதற்கு குடும்பங்களை விட்டு ஊரை விட்டு வெளிநாடுகளிலே சென்று கஷ்டப்பட்டோமோ அந்த செல்வம் மரணமான உடனேயே பிரிந்துவிடும் சொத்து சுகம் பணம் பதவி பட்டம் கல்வி உலக வாழ்க்கையை கழித்த அத்துணை நேரங்களும் அல்லாவிற்காக கழித்த நேரங்களை தவிர மற்ற எல்லாம் இருந்து அவனை விட்டு பிரிந்து சென்றுவிடும் இரண்டாவது உறவு கபுருவரை வரை பாவப்பட்ட உறவினர்கள் என்ன செய்வார்கள் தந்தையாக இருந்தால் உரை வந்து அடக்கம் செய்துவிட்டு மண்ணை எடுத்து போட்டுவிட்டு கொஞ்ச நேரம் நின்று அல்லாஹிடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு திரும்பி விடுவார்கள் அடுத்து மூன்றாவது உறவை அது கபர் உள்வாய் உள்ளே வரக்கூடியது ஒன்று அவர் செய்த நன்மையாக இருக்கலாம் அல்லது அவர் செய்த பாவமாக இருக்கலாம் இந்த ரெண்டு உறவு தான் கபூரிலே வரும் அல்லாஹுடைய சூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாக வலை வசல்ல சொன்னார்கள் அந்த ஜனாதாவை மக்கள் பிரிந்து சென்றதற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வந்து அவரை எழுந்து உட்கார வைத்து கேட்பார்கள் மன்ற பூக்க உன் இறைவன் யார் யார் உன் இறைவன் அப்படியே மனதம் செய்து விட்டு இதனுடைய இரவு முழுக்க பாடம் செய்து விட்டு ஒப்பித்து விடலாமா சாதாரண ஒரு கேள்வி அல்லாஹ் யார் உன் இறைவன் யார் என்று கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரம் சொல்கிறோம் அல்லாஹ் என்று அப்படி என்ன அந்த நேரத்திலும் பதில் சொல்லி விடலாமா இல்லை கண்ணியவுகளே இது சாதாரண கேள்வி அல்ல இது ஒரு சாதாரண ஒரு பதிலை சொல்லக்கூடிய கேள்வி அல்ல மற்ற என்ற கேள்வி அல்லாஹ் யார் உன்னை படைத்தவன் யார் யாரை அழைத்தாய் பிரார்த்தனைகளே யாரின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தாய் கஷ்டத்தில் யாரை அழைத்தாய் உறுதியை யாரை அழைத்தாய் மகிழ்ச்சியிலே யாரை அழைத்தாய் சந்தோஷத்திலே யாரை அழைத்தாய் நோயிலே யாரை அழைத்தாய் குழந்தைக்காக யாரை அழைத்தாய் மீது வேண்டிய நம்பிக்கையில் எந்த அளவு அல்லாஹுவை பயந்தாயா மனிதர்களை பயந்தாயா அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டாயா மனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாயா அல்லாஹுவை ஆதரவு வைத்தாயா மனிதர்களை ஆதரவு வைத்தாயா அல்லாஹவின் மீது முழுமையான உறுதியான தெளிவான

என்னை பரிபாலித்தவன் அல்லாஹ் எனக்கு உணவளித்தவன் அல்ல என்னை காத்தவன் அல்லாஹ் என்னை ஆதரவு வைத்தவன் அல்ல நம்பிக்கை வைத்திருந்தது அவன் மீதுதான் நான் அழைத்தது அவனைத்தான் நான் வணங்கியது அவனை வழிபாடுகள் அத்துணை தன்மைகளையும் அத்துணை வகைகளையும் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செலுத்தி அவனுடைய வணக்க வழிபாட்டிலே வேறு யாரையும் கூட்டாக்காமல் சமமாக்காமல் இணையாக்காமல் சிறுக்கை கலக்காமல் அவன் ஒருவனை வணங்கினேன் இந்த தன்மைகளை ஏற்று இருந்தால் அவனுக்கு அந்த மொழி புரியவில்லை என்றாலும் அவனுக்கு கேட்கக்கூடிய வார்த்தை எதுவாக இருந்தாலும் பதில் வரும் என்னுடைய இறைவன் அல்லா அடிச்சு கேட்கப்படும் மார்க்கம் நீ வந்த வழி எது எந்த வழிகளே வந்தாய் ஆம் நாங்கள் எல்லாம் நாங்கள் எல்லாரும் முஸ்லிம்களாகத்தான் பிறந்தோம் இஸ்லாமை தான் பின்பற்றினோம் முஸ்லிம்களாகத்தான் வாழ்ந்தோம் அதனால் எளிதாக சொல்லிவிடலாம் இஸ்லாம் நான் வந்த வழி நான் பின்பற்றிய மார்க்கம் இஸ்லாம் என்று இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இதில் முக்கியமான இரண்டாவது தூண் தொழுகைகள் தொழுகையை மறந்து வாழ்ந்தால் என்னுடைய மார்க்கம் என்று சொல்ல தொழுகையை புறக்கணித்துக் கொண்டிருந்தால் காலை பஜருடைய தொழுகையை மரணித்துக் கொண்டிருந்தால் பக்த தொழுகைகளை ஜமாத்தோடு பேணாமல் இருந்தால் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடாகிய தவ பிறகு அல்லாஹ் ரப்பல் அளவின் எதிர்பார்க்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடு மூசா அலகிசலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறாய் இந்த அனல்லாஹ் லா இல்லாஹ இல்லாஹ் அமுது நீ வாக்கிமி சொல்லா மூசா என்னை மட்டுமே நீ வணங்கு எனக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்து என்னை வணங்கியதற்கு பிறகு வாக்கிமி சொல்லா

கடமையான செல்வத்தை சம்பாதித்ததற்கு பிறகு வருடம் பூர்த்தியானால் ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய செல்வத்தில் இருந்து ஜக்காச்சை வெளியாக்கவில்லை என்றால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா வேண்டும் என்ற நோன்புகளை விட்டுக் கொண்டிருந்தால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் ஒருமா கண்ணியற்றுக்குரியவர்களே எது இஸ்லாம் பேரா இஸ்லாம் அப்துல் ரஹ்மான் அப்துல் பாசிதா இஸ்லாம் கண்ணியற்றுக்குரியவர்களே அல்ல அவால் கடமையாக்கப்பட்ட கடல் அல்லாஹுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாக்கள் இது இஸ்லாம் இதை பின்பற்றி முழுமையாக ஏற்று வெளிப்படுத்தி உண்மையான யார் இந்த பூமிகளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்ல அந்த கூட்டத்தில் நம்மை சேர்ப்பானாக அவர்கள் சொல்லுவார்கள் தீனியல் இஸ்லாம் என்னுடைய மார்க்கம் நான் வந்த வழி அல்லாஹ் இந்த பூமிகளை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த பூமியிலே பொருந்திக்கொண்ட இஸ்லாம் அடுத்து கேட்கப்படும் உங்களுக்கு அனுப்பப்பட்டாரே ஒரு தூதர் அவர் யார் அவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் அவர் எப்படிப்பட்டவர் முகமது அலஹி வசல்லம் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி எல்லோருக்கும் தெரியுமே எங்களுடைய சூடுதர் அல்லாஹுடைய சூடுர்தார் மஹம்மது ரசூல்தார் மக்காவிலே பிறந்தார்கள் மதீனாவிலே இறந்தார்கள் என்று சாதாரணமாக சொல்லிவிடலாமா இல்லை இல்லைகள் எச்சக்குதியவர்களே ஃபல்ய அதர் இல்லதீன யோகா அலிஃபுனன் அன்ரி யாரை அல்லாஹ் ரஃப்வுதானங்கள் எச்சரிக்கை செய்கிறானோ இவருடைய வழிமுறைக்கு மாற்றமாக நடந்துவிட்டால் மிகப்பெரிய குழப்பங்களும் சோதனைகளும் உங்களுக்கு ஏற்படும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாருடைய வழிமுறையை புறக்கணித்தால் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தோல்வியே இழிவு கொடுப்பான் வம யுது இல்லாஹ வ ரசூலா ஃபகத் ஃஃஸா ஃவுஸன் அஸீமா யா அல்லாஹ் அந்த தூதரையும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ அவர்களையும் பின்பற்றினால் மகத்தான வெற்றியை அவர் அடைந்து விடுவார் இந்த யாரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதராக அறிமுகப்படுத்துகின்றானோ அந்த தூதர் முஹம்மது ரசூல் உடைய முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக இருந்தார் முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக தங்களுடைய சொல்லிலே தங்களுடைய செயல்பாடுகளிலே தங்களுடைய குணங்களிலே தங்களுடைய பழக்க வழக்கங்களிலே தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே தங்களுடைய வியாபாரத்திலே தங்களுடைய தொழிலிலே தங்களுடைய மனைவி இடத்திலே தங்களுடைய குழந்தைகள் இடத்திலே தங்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே யார் இந்த முகமது ரசூல்லா சொல்லல்லாக வலைகு வசல்லமாக வாழ்ந்தார்களோ சாதாரண வார்த்தைகள் நான் சொன்ன விஷயம் கண்ணியத்துக்குரியவர்களே

فيقولان له: وما علمك؟ فيقول قرأت كتاب الله آمنت به وصدقت فينادي في منادٍ في السماء. وأنا تلفندار عليه إن صدق عبدي إن ديان كورنان إن صدق عبدي إن ديان كورنان فأفرشوه من الجنة وألبسوه من الجنة وافتحوا له باباً إلى الجنة. அவனுக்கு சொர்க்கத்துடைய ஆடை அனுபவியுங்கள் சொர்க்கத்துடைய விரிப்பை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் சொர்க்கத்தின் வாசலை அவனுக்கு நீங்கள் திறந்து வையுங்கள் கபூர் விசாலமாகட்டும் அதற்கு பிறகு அவனுக்கு சொர்க்கத்திலிருந்து நறுமணம் வர தொடங்கும் பொழுது அளமின் நரகத்தை காட்டுவான் நரகம் காட்டப்படும் நரகத்துடைய ஜுவாலைகள் காட்டப்படும் நரகத்திலே மனிதன் அனுபவிக்கக்கூடிய வேதனைகள் காட்டப்படும் நரகத்துடைய அவன் கண்களுக்கு முன்னால் காட்டப்படும் ஏன் ஒன்று அல்லாஹுடைய சூதர் முகமது ரசூல்ல சொல்லுள்ள சொன்னார்கள் அந்த அறிவிப்புக்காக ஒவ்வொரு மனிதனுக்கும் நரகத்திலே ஒரு இடம் சொர்க்கத்திலே ஒரு இடம் அவன் நல்ல அமல்கள் செய்தால் அவனுக்கு சொர்க்கத்துடைய இடம் கன்ஃபார் இது ரிஜெக்ட் செய்யப்படும் இது இல்லை என்றால் இங்கே கன்ஃபார்ம் ஆகும் அது ரிஜெக்ட் செய்யப்படும் இரண்டாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க இருக்கின்ற அருளை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் இதிலிருந்து அல்லாஹ் அவனை பாதுகாத்திருக்கின்றான் எந்த துன்பத்தில் இருந்து அவனை அல்லாஹ் காத்திருக்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நரகத்தை அல்லாஹ் ரம்புலாலமின் திறந்து காட்டி மூடுவான் சொஹானல் அஹ் இரபுல்லா அடுத்து அவனுடைய அமல்கள் எல்லாம் உனக்கு முன்னால் உருவமாக காட்டப்படும் அப்போது சொல்லுவான் அக்கிமிஸ் சாரா நம் கம் நோமத்தில் ஒரு புதுமகன் தூங்குவது போல உறங்கு என்று சொன்னவுடன் சொல்லுவான் ஏன் உறக்கம் அக்கமிஸ் சாரா மறுமையை ஏற்படுத்தி களிப்போதே ஏன் ஏதோ சில இம்மங்கள் தான் எனக்கு சொர்க்கத்தில் இருந்து கிடைக்கிறது முழு இன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் ஆத்தெமிஷா மறுமையை உறைவுபடுத்துங்கள் சுஹானல்லாஹ் ஆலங்கள் சொல்லுவார்கள் மனிதா அது எப்போதெல்லாம் உனக்கு கிடைக்காது நீ தூங்கு அல்லாஹ் மறுமையை ஏற்படுத்துவார்களா அந்த மனிதன் தூங்குவதற்கு தயாராவாராம் மறுமை வரி அவனுக்கு உறக்கம்தான் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை யாக்குவானாக அதற்குப் பிறகு அதற்குப் பிறகு பாவம் செய்து ஆத்மாவாக இருந்தால் குற்றம் செய்த ஆத்மாவாக இருந்தால் பாவங்களை பாவைகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் உயிரை கைப்பற்றி வானத்திற்கு கொண்டு சென்று தூக்கி எறியப்பட்ட அந்த உயிர் மறுபடியும் பூமிக்கு கொண்டு வரப்படும் கபுரலை விசாரணைக்காக வைக்கப்படும் அந்த காலடி சத்தத்தை கேட்டு முடிந்ததற்கு பிறகு அவர்களையும் எழுப்பி உட்கார வைக்கப்படும் கேட்பார்கள் மன்ற இறைவன் யார் அல்லாஹுவை ஏற்றுக் அல்லாஹ் ஒய் ரப்பா அஹைந்த பூமியிலே தெரிந்து கொண்டிருந்தாலும் யாதல் அதிலே உறுதியாக இருந்து இல்லாமல் அல்லாஹிற்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுக்குச் செய்தார்களோ அல்லாஹுவோய் அழைத்துப் பிரார்த்திக்காமல் யார் அல்லாஹுடைய நல்லடியார்களை தர்காக்களிலே சென்று அழைத்துப் பிரார்த்தித்தார்களோ யார் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்காமல் அல்லாஹ் விடத்திலே தங்களுடைய சேவைகளைக் கேட்டு முறையிடாமல் அல்லாஹுடைய நல்ல அடியார்களிடத்திலே தேவைகளை கேட்டு முறையிட்டார்களோ அவர்கள் அல்லாஹுவை அல்லாஹ் என்று தெரிந்திருந்தாலும் அந்த தன்மைகளை அல்லாஹுக்கு மட்டுமே சமமாக்காம அல்லாவுக்கு மட்டுமே தூய்மையாக்காத காரணத்தால் என்ன கேட்கிறீர்கள் எனக்கு அதை பற்றிய ஞானம் இல்லை என்று சொல்லி விடுவார்கள் அல்லாஹருக்கு பாதுகாப்பான அதற்கு பிறகு கேட்கப்படும் எது மார்க்கம் எது இஸ்லாம் எது எது உன்னுடைய வழி முஸ்லிமாக இருந்தாலும் சரி பேரளவில் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி கூறியிருந்தாலும் சரி அல்லாஹுடைய தீன் வாழ்க்கையில் இல்லை என்றால் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகள் வாழ்க்கையில் இல்லை என்றால் குறிப்பாக அல்லாவால் கடமையாக்கப்பட்ட ஐந்து அந்த ஐந்து கடமைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே செயல்பாடாக இல்லை என்றால் எனக்கு தெரியாது அதை பற்றிய ஞானம் இல்லை மூன்றாவதாக கேட்கப்படும் இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறாய் அல்லாஹுடைய தூதர் முகம்மது அவர்களை தூதராக ஏற்றி இருந்தாலும் சரி பின்பற்றவில்லை என்றால் எனக்கு தெரியாது இதை பற்றிய ஞானம் எனக்கு இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் அவ்வளோ அவ்வளவுதான் வானத்தில் இருந்து அழைப்பு வரும்

அதனுடைய கொண்டிருக்கும் கொண்டிருக்கும்புர் அவனை நெருக்கிக் கொண்டிருக்கும் இரண்டு விழா எலும்புகளும் சேர்ந்து விடும் அளவிற்கு அந்த கபூருடைய நெருக்கம் அவனை தொடர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ் எப்போது நாடுகிறானோ மறுமை நாள் வரை பாதுகாப்பான சம்பட்டுகளை கொண்டு மலக்குகள் அவனை அடித்துக் கொண்டே இருப்பார்கள் அவனுக்கு அந்த வேதனையை கொடுப்பதற்கு முன்னதாக சொர்க்கத்தை எல்லாம் திறந்து காட்டுவார் சொல்லா நல்லாவுடைய சோதனையை பாருங்கள் சொர்க்கம் திறந்து காட்டப்படும் இங்கே பார் சொர்க்கத்துடைய இன்பங்களை பார்த்து ரசிப்பான் சொல்லப்படும் இங்கே உனக்கு ஒரு இடம் இருந்தது இங்கே உனக்கு ஒரு இடம் இருந்தது ஆனால் இதுக்கு இதற்கு நீ தகுதியானவன் அல்ல நீ போக வேண்டிய இடம் அடுத்து வரப்போகிறது என்று சொர்க்கத்தை முடி நரகத்தில் செலுத்தப்படும் ரசித்து பாருங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அது காட்டவில்லை என்றால் கூட அந்த வேதனை அனுபவிப்பது அதுவும் சிரமம் தான் அதை காட்டி இருந்து வேதித்தால் வேதனை செய்தால் இப்படி இருந்திருக்கும் உனக்கு தொழாதவன் எப்படி துடித்திருப்பான் நோன்பொய்க்காதவன் எப்படி துடித்திருப்பான் கடமையான இதற்கு பிறகு வெளியாக்கா அவனை எப்படி துடித்திருப்பான் நிறைவேற்றாதவன் எப்படி துடித்திருப்பான் அல்லாஹு வணக்க வழிபாடுகளை புறக்கணித்தவன் எப்படி துடித்து இருப்பான் அல்லாஹ் சம்பாதித்தை சம் சம்பாத்தியத்தை சம்பாதிக்காமல் வட்டியிலே அல்லாஹால் தடுக்கப்பட்ட முறைகளிலே சம்பாதித்தவன் எப்படி துடித்து இருப்பான் அதை விட்டிருந்து அங்கே சென்றிருக்கலாமே எவ்வளவு